அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்க போகும் அடுத்த நூத்தி பத்தொன்பது நாட்கள். இந்த நூத்தி பத்தொன்பது நாட்களும் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெற்று சஞ்சரிக்க போகிறார். எனவே பக்காவா பிளான் போட்டு தட்டி தூக்கக்கூடிய வகையில் பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்க போகிறது. ஏனென்றால் இதுவரை குரு பகவான் ஜென்ம ராசியை நோக்கி விரயஸ்தானத்திலிருந்து நகர்ந்து வந்தார். எனவே எதிர்பாராத நன்மைகள் குரு பகவானிடமிருந்து கிடைக்கவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மையாகவும் பார்க்கப்படுகிறது. ஆனால் அவர் தற்போது வக்ரம் பெற்று விரயஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்தை நோக்கி நகர்கிறாருங்க. இந்த மாறுதல் மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஏழு மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கிறார். சப்தமாதிபதியாகவும் கர்மாதிபதியாகவும் திகழக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்தை நோக்கி வக்ரகதியில் நகர்வது மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பத்தையும் நிறைவாக உருவாக்கி கொடுக்கிறது. எனவே இந்த வேளையில் பக்காவா பிளான் போட்டு தட்டி தூக்கக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்கள் நிறைவாக அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை நான்கு, ஆறு, எட்டு ஆகிய இடங்களில் கிடைப்பதால் நீங்கள் நினைக்கக்கூடிய சுப காரியங்கள் கைகூடும். ஆரோக்கிய தொல்லைகள் விலகும். கடன் சார்ந்த தொல்லைகள் பெரிய அளவில் கட்டுக்குள் வரும். அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதால் பல பிரச்சனைகள் தோஷங்கள் உங்களுடைய வாழ்க்கையை விட்டு விலகி நல்ல மாற்றத்தை நிறைவாக பெற்றுக் கொடுக்கும். உதாரணமாக ஒரு நாட்டின் மிக பெரிய சக்கரவர்த்தியாக இருக்கக்கூடிய ராஜா ஒரு போட்டி ஒன்றை அறிவிக்கிறார். அந்த போட்டிக்கு பரிசாக தனது ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறு பகுதியை பிரித்து அதற்கு நிர்வகிக்கக்கூடிய சிற்றரசராக மாற்றக்கூடிய வாய்ப்பை நான் நல்கப் போகிறேன் என்று போட்டியை அறிவிக்கிறாருங்க. அது என்ன போட்டி என்றால், அரண்மனையின் வாயிலில் உள்ள இரும்பு கதவை திறக்க வேண்டும். எந்த விதமான ஆயுதங்களோ உபகரணமோ இன்றி தன்னுடைய பலத்தை மட்டும் பயன்படுத்தி அந்த இரும்பு கதவை திறக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஒரு ஒரு பரிசை அளிக்கப் போகிறேன் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறாருங்க. இதை கேட்டவுடன் மக்கள் மத்தியில் மிக பெரிய அளவில் ஆனந்தம் ஆள்கொள்கிறது. அனைவருமே இந்த போட்டியில் வெற்றி பெற்று மிக பெரிய அளவில் சிற்றரசராக மாற வேண்டும் என்ற ஆர்வமும் எண்ணமும் அவர்களுக்கு அதிகரிக்கிறது. உடனடியாக அவர்கள் அனைவருமே அந்த போட்டியில் பங்கு பெற அந்த இடத்தை நோக்கி விரைகின்றனர். அனைவரும் வந்ததை பார்த்து அரசருக்கு மிக பெரிய அளவில் மகிழ்ச்சி. தனது ராஜ்யத்தில் எவ்வளவு பேர் இந்த போட்டியில் பங்கு பெற வந்திருப்பது எனக்கு ஆனந்தத்தை கொடுக்கிறது. அனைவரும் சிற்றரசராக வாழ்த்துக்கள் என்று சொல்லிவிட்டு கூடுதலாக ஒரு நிபந்தனையும் விதிக்கிறாருங்க. இந்த போட்டியில் யாரேனும் ஒருவேளை தோல்வி அடைந்தால் அவர்களுக்கு நிச்சயமாக தண்டனை வழங்கப்படும். அந்த தண்டனை அவர்களுடைய இரு கைகளும் வெட்டப்படும் என்ற அறிவிப்பு வெளியிடுகிறார். இதை கேட்டவுடன் போட்டியில் ஆர்வத்துடன் கலந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்துடன் வந்த அனைவருக்குமே அச்சம் ஆள்கொள்கிறது. எனவே இந்த போட்டியில் கலந்து கொள்ள வேண்டாம் என்று முடிவெடுத்து பின்வாங்குகின்றனர். ஆனால் அந்த கூட்டத்தில் இருந்து ஒரே ஒரு நபர் மட்டும் இந்த போட்டியில் நான் பங்கு பெறப் போகிறேன், என்னுடைய இலக்கு சிற்றரசர் தான் தற்போதைக்கு என்று சொல்லி அந்த நபர் அந்த கதவை நோக்கி நகர்கிறாருங்க. அப்படி நகரும் போது அவரை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் அவரை குழப்புகின்றனர். என்ன மூடத்தனமான வேலை இது, அந்த கதவை கண்டிப்பா உன்னால திறக்க முடியாது, உன்னுடைய கைகள் வெட்டப்பட போவது உறுதி. அப்படி கைகள் இல்லாம இருந்தீன்னா உன்னுடைய எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கும், அனைத்துமே போய்விடும் என்று சொல்கிறார்கள். அதை எதையுமே அந்த நபர் காதில் வாங்கவில்லைங்க. அவருடைய இலக்கை நோக்கி பயணிக்கிறார். அப்படி இலக்கை நோக்கி பயணித்த அந்த நபர் தன்னுடைய பலத்தை பயன்படுத்தி அந்த கதவை தள்ளலாம் என்று முயற்சி செய்கிறார். அவருடைய சிறு முயற்சியிலேயே அந்த கதவு எளிதாக திறந்து விடுகிறது. ஏனென்றால் அந்த கதவை தடுப்பதற்காக தாப்பாலோ அல்லது வேறு ஏதேனும் ஆயுதங்களோ அல்லது பூட்டோ எதையுமே அரசர் இடவில்லை. எளிதாக திறக்கக்கூடிய வகையில்தான் வைத்திருக்கிறார். அப்படி திறந்த அந்த நபர் வெற்றி பெறுகிறாருங்க. வெற்றி பெற்று சிற்றரசராக மாறுகிறார். பின்னர் பேரரசராகவும் ஒரு மிகப்பெரிய சக்கரவர்த்தியாகவும் மாறுகிறார். அதற்கு அவருக்கு கிடைத்த இந்த வாய்ப்பு தான். அந்த வாய்ப்பை அவர் சரியாக பயன்படுத்தி கொண்டால். ஆனால் அந்த வாய்ப்பு அவருக்கு மட்டும் கிடைத்ததல்ல, அனைவருக்குமே கிடைத்த வாய்ப்பு தான். அதில் இருந்த அனைவருமே இதை செய்தால் எதிர்காலத்தில் இப்படி பிரச்சனை வருமோ, அல்லது இதை செய்யலாமா வேண்டாமா, இந்த வேலையை நாம் தேர்ந்தெடுத்தால் எதிர்காலமே இருக்காதே என ஒரு பணியை செய்வதற்கு முன்னே அந்த பணி குறித்த ஆயிரத்தெட்டு சிந்தனைகளும் ஐயாயிரம் சிந்தனைகளையும் போட்டு மனதில் குழப்பி கொண்டு அந்த பணியை செய்யாமலே அவர்கள் இறுதி வரை ஏதோ கிடைத்த வேலையை செய்து கொண்டு பொழப்பை ஓட்டக்கூடிய வாய்ப்பாக தான் அமைகிறது. இது போன்றுதான் மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலும் வாய்ப்புகள் அனைவருக்குமே சமமாக தான் வழங்கப்படும். ஆனால் அந்த வாய்ப்புகளை நாம் எப்படி சரிவர பயன்படுத்தி கொள்கிறோம் என்பதுதான் கேள்வி. அதுதான் அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய ஒன்றாகவும் அமைகிறது. அப்படிப்பட்ட நூத்தி பத்தொன்பது நாட்கள் இந்த வக்ர பயிற்சி காலகட்டத்தில் மிக அருமையாக அமைய போகிறதுங்க. அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி நான்காம் தேதி வரை விரயத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெற்று சஞ்சரிப்பதால் முதன்மையான யோக பலன் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. எனவே தங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்கள் இந்த தருணத்தில் உண்டு. சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக மிக அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக பெற முடியும் என்பதில் சந்தேகமே இல்லை. குடும்ப ரீதியான பணிகள் எதுவாக இருந்தாலும் அவற்றை சிறப்பாக திட்டமிட்டு நடத்தலாங்க. நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்ற இனிமையான பல சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் சிறப்பாக நடைபெறும். அதோடு மட்டுமல்லாது கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் இந்த தருணத்தில் உங்களை விட்டு விலகுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் சனியும் மிக விரைவில் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். எனவே அவர் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய இந்த தருணம் என்பது ஆகிய சனி ஆட்சி பலம் பெற்று முழுமையாக அமர்வதால் பல அதிரடியான மாற்றங்கள் நிச்சயமாக உத்தியோக ரீதியான பணிகளில் கிடைக்கும். எனவே திட்டமிடுவதை விட நிரந்தர வேலை வாய்ப்பு மற்றும் உத்தியோக ரீதியான பல சலுகைகளை இந்த தருணத்தில் நிச்சயம் பெறலாம். தொழில்துறை, வியாபாரத்துறையிலும் வியக்கத்தக்க வகையில அதிரடியான மாற்றங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. மேலும் புதிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள் தங்களுடைய வளர்ச்சியை உறுதி செய்யக்கூடிய வகையில் மிக சிறப்பாக அமையும். கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் சாதகமாக வலம் வருவதால் கலைத்துறையில் எதிர்பார்க்கக்கூடிய அருமையான வாய்ப்புகள், கடைசி நேரத்தில் கை நழுவி சென்றுவிட்டது என்ற வாய்ப்புகள் கூட உங்களை தேடி நிச்சயமாக வரும். அரசியல் சார்ந்த பணிகளில் மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு வக்ரம் பெறுவதால் முதன்மையான யோகம் மிதுன ராசிக்கார பெண்மணிகளுக்கு உண்டு. திருமணம் உள்ளிட்ட பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நிறைவாக இந்த வேளையில் கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளும் உங்களுடைய உழைப்பிற்கேற்ற நல்ல விளைச்சலும் வருமானமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் அமையும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று தங்களுடைய வாழ்க்கை, எதிர்கால வாழ்க்கை மிக சிறப்பாக மாறக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த எளிய பரிகாரத்தின் மூலமாக.